யோகம் ஃபிட்னஸ் நேயர்களுக்கு கவிதா மற்றும் பாஷாவின் ஆரோக்கியமான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்மள பல பேருக்கு உடம்பு ரொம்பவே ஹீட்டா இருக்கும். ஸோ அந்த உடம்பு ஹீட்டை எப்படி நம்ம குளிர்ச்சியா வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பத்தி தான் பிராணாயாமம் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க.
அதுக்கு முன்னாடி நம்ம யோகம் ஃபிட்னஸ் யூடியூப் சேனலை Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணி பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.
உங்களுக்கு யோகா பயிற்சி எடுத்துக்கணும் இல்ல வர்ம சிகிச்சை எடுத்துக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுக்கு கால் பண்ணி நீங்க பேசிக்கலாம்.
ஸ்பைனல் கார்டை நல்லா ஸ்ட்ரைட் பண்ணி நல்லா நிமிர்ந்து உக்காருங்க. நார்மல் சுவாசம் உச்சந்தலைக்கும் மூலாதாரத்துக்கும். இப்போ நம்ம பார்க்க போகிற சுவாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடலை எப்படி குளிர்ச்சியாக வச்சுக்கிறது. நம்ம ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் நம்ம உடம்புல சூடு கிரியேட் ஆகிட்டே தான் இருக்கும். முதல் காரணம் வந்து நம்ம உடம்புக்குள்ளே இருக்கிறது சூடு தான் பிரச்சனை. அந்த சூட்டை கொஞ்சம் தணிச்சாவே நம்ம உடம்புல பல வியாதிகளை குறைக்க முடியும். அதில் ஒன்று தான் இந்த சுவாச முறைகள். சுவாசத்தினால என்ன ஆகும்னா, இன்பேலன்ஸாக இருக்கிறத பேலன்ஸுக்கு கொண்டு வந்துடலாம். ரொம்பவும் குளிர்ச்சியும் இல்லாமல் ரொம்பவும் ஹீட்டாக இல்லாமல் நடுத்தரமாக கொண்டு வர்றது தான் நம்ம இந்த சுவாச பயிற்சி முறைகள். இப்போ நம்ம பண்ண போகிறது குளிர்ச்சி பிராணாயாமம். உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடியது. இதை வந்து வெய்ய காலத்தில் வந்து நிறையா செய்யலாம். இப்போ இந்த இது மாதிரியான நேரத்துலலாம் ஒரு ஓரளவு செஞ்சால் போதும். சுவாசத்தில் வந்து சூடாகவும் குளிர்ச்சியாகவும் வரும். இயல்பாக இரண்டு மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் மாறி மாறி தான் வரும். அதில் வந்து நம்ம இப்போ உடம்பை தளர்வாக்கி நம்ம கூலிங் பிராணாயாமம் இப்போ செய்ய போகிறோம். நல்லா மூச்சை நல்லா இழுத்து விட்டுட்டு நார்மலுக்கு வந்துடுங்க. இந்த உடம்புல தேவையில்லாத கொப்பளங்கள், பொடுகு, சொறி, சிரங்கு இதெல்லாம் வரக்கூடிய நபராக இருந்தால் இதெல்லாம் செஞ்சு அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம செய்ய போகிறது குளிர்ச்சி தரும் பிராணாயாமம், சீத்தலி பிராணாயாமம் செய்ய போகிறோம். அப்படியே கையில் சின்முத்திரை வச்சுக்குங்க. வச்சுக்கிட்டு அப்படியே நாக்கை வெளியில் நீட்டி நாக்கை அப்படியே குழல் போல் மடிங்க. மடித்து காற்றை வாய் வழியாக இழுங்க. அப்படியே குளிர்ச்சியாக உள்ளே போகும். நல்லா வயிற்றை ஒப்பி சுவாசத்தை இழுக்கும்போது உள்ளே ஜிலு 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 ஜிலுன்னு காற்று உள்ளே போகும். அப்படியே வயிற்றை ரொப்புங்க. வயிற்றை ரொப்பிட்டு வலது கட்டை விரலால் வலது மூக்கை அடைத்து இடது பக்கமாக சுவாசத்தை முள்ள விடுங்க. நீங்கள் விடும்போது காற்று குளிர்ச்சியாக வெளியில் வரும். வயிற்றை எக்கி உள்ளே இருக்கிறதெல்லாம் வெளியில் விட்டுருங்க. இதை வெய்ய காலத்தில் செய்யும்போது நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ நம்ம பனிக்காலங்கும்போது நார்மலாக ரெண்டு மூக்குலையும் விடலாம். நல்ல குழல் போல் நல்ல சுவாசத்தை இழுங்க. இழுத்து வயிற்றை ரொப்புங்க. இடது பக்கட்டாக சுவாசத்தை விடுங்க. இப்போ பனிக்காலனால இப்போ ரெண்டு மூக்கு வழியாக சுவாசத்தை விட போகிறோம். நல்லா நாக்கை குழல் போல் மடித்து சுவாசத்தை இழுத்து நார்மலாக சுவாசத்தை ரெண்டு மூக்கு வழியாக விடுங்க. அப்படியே ரிலாக்ஸ்.
இப்போ பார்த்திங்கன்னா சீரான குளிர்ச்சி நம்ம உடம்புல பரவும். வெய்ய காலத்துலனா இடது பக்கத்து விடணும். இப்போ இந்த மாதிரி பனி காலத்தில் ரெண்டு மூக்குலையும் விட்டிங்கன்னா ஒரே ஈவனாக பேலன்ஸுக்கு வந்துடும் உடம்பு. குளிர்ச்சியான பொருட்கள் நிறையா சாப்பிட மாட்டோம். இளநீர், நொங்கு இது மாதிரி இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம்னா பாடி ஹீட்டை குறைக்கும். வாரத்தில் மூணு நாள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். இதெல்லாம் குளித்தோம்னா நம்ம பாடியில் உள்ள ஹீட்டு குறையும். அதெல்லாம் செய்யாதவங்க இதை செஞ்சால் அதை உடம்பு பேலன்ஸ் பண்ணிக்கும். நல்லா சுவாசம் இழுக்கும்போது நல்லா குழல் போல் நீட்டி வயிறு நல்லா உப்பணும். ரெண்டு மூக்கு வழியாக சுவாசத்தை விடணும். இது செய்யும்போது என்ன ஆகுன்னா, உள்ளே இருக்கிறதுல வெளியில் போகும்போது பார்த்திங்கன்னா உதடெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகும். இது நம்ம மனசுக்கெல்லாம் எப்போல்லாம் ஒரு வேகமோ ஒரு பதட்டமோ ஒரு பயமோ இருக்குதோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த பிராணாயாமம் செஞ்சால் அப்படியே அது பேலன்ஸ் ஆகிடும். ஓகே, இப்போ அதுலேயே அந்த அடுத்த பிராணாயாமம் குளிர்ச்சி பிராணாயாமம். அடுத்தது நல்லா நார்மல் சுவாசம் எடுத்து விடுங்க. இப்போ நம்ம செய்ய போகிற பிராணாயாமம் சீத்தலி பிராணாயாமம். இந்த பிராணாயாமம் எப்படின்னா, இதை நம்ம நிறையா செய்ய ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஞானத்தை அடையிறதுக்குடையான பிராணாயாமம். இதை ரொம்ப நம்ம ரொம்ப டீப்பாக பழக ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா ஞானத்தை அடைந்து விடலாம். நல்ல நாக்கை அப்படியே உள்ளார மடித்து அப்படியே கொண்டு போங்க. அண்ணாக்கு மேலே தொடுற மாதிரி கொண்டு போங்க. கொண்டு போயிட்டு உள்ளாரையே மடித்து வச்சு அப்படியே சுவாசத்தை இழுங்க. வாய் வழியாக சுவாசத்தை இழுத்து மூக்கு வழியாக விடுங்க. இந்த அண்ணாக்கு ஒரு பெரிய ரகசியமான இது. இந்த சுவாசம் செய்யும்போது என்னன்னா, அந்த அண்ணாக்கு யாருக்கெல்லாம் தொட வருதோ அவங்களுக்கெல்லாம் ஞானம் பிறந்துடும். அது கொஞ்சம் கஷ்டம், முயற்சிக்கணும். அதை செய்ய செய்ய பழகிட்டோம் அப்படின்னா ஞானத்தை தொட்டுறலாம். இதெல்லாம் சித்தர்கள் பயன்படுத்தின ரகசிய முறைகள் ஒன்று. நம்மளுடைய நாடி நரம்புக்கெல்லாம் வேகமாக இருக்கிறதுல அந்த வேகத்தெல்லாம் குறைக்கக்கூடியது, உடம்பை சாந்தம் பண்ணக்கூடியது. நல்ல நாக்கவும் அடைச்சி உள்ள தொடுறாப்புல தொட முடியாது, தொடறதுக்கான முயற்சி பண்ணிக்கிட்டு சுவாசத்தை இழுத்து முள்ள விடுங்க. நார்மலுக்கு வந்துடுங்க. ஒவ்வொரு முறையும் நம்ம ஒன்று செஞ்சோம்னா அதை நம்ம ஃபீல் பண்ணணும். ஃபீல் பண்ணால் தான் அந்த எனர்ஜி நம்ம உடம்புக்குள்ளே ரிசீவ் பண்ண முடியும். அந்த ரிசீவ் பண்ணால் தான் நாடி நரம்புக்கெல்லாம் போகும், எல்லா ஆர்கனுக்கும் போகும், ஒவ்வொரு செல்லுலேயும் போய் அது பதியும். அப்போ படிக்கும்போது ஒவ்வொரு செல்லுக்கும் நம்ம எனர்ஜி கொடுத்த மாதிரி. இப்போ அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது குளிர்ச்சி பிராணாயாமத்திலே இன்னொன்று. இதை பார்த்தீங்கன்னா நல்லா ஆழ்ந்த சுவாசத்தை எடுத்துட்டு வாய் கிடுக்கு பல்லு கிடுக்குக்குள்ளார எவ்வளோ சுவாசத்தை இழுக்க முடியுமோ இழுங்க.
இந்த சுவாசத்தை எடுத்து விடும்போதே பார்த்திங்கன்னா உதடெல்லாம் காய ஆரம்பிச்சிடும். நல்ல சுவாசத்தை இழுத்து விட்டணும். ஒரு அஞ்சு முறை செய்யுங்க. இந்த பிராணாயாமம் செய்கிறதுனால உடம்பு நல்ல குளிர்ச்சித்தன்மை ஏற்படும். அது உடல் பயிற்சியாக இருக்கட்டும், வீட்டு வேலையாக இருக்கட்டும், எந்த வேலை செஞ்சாலும் நம்ம உடம்புல ஒரு ஹீட்டை தான் ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த ஹீட்டை ப்ரொடியூஸ் பண்ணி தான் பிரெயினுக்கு கொண்டு போகும். ரொம்ப உடம்புல அது இருக்குது அப்படின்னா இதை நம்ம செஞ்சோம்னா கொஞ்சம் உடம்பு பேலன்ஸ்டு ஆகிடும். ரிலாக்ஸ், நார்மலுக்கு வந்துடுங்க. அப்படியே அப்படியே உணர்ந்து பாருங்கள். கண்ணை திறந்து அப்படியே உணர்ந்து பாருங்கள். அப்படியே முன்ன செஞ்சப்பெல்லாம் ஒரு படபடப்போடு இருக்கும். இப்போ செய்கிறது பார்த்திங்கன்னா ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். நல்ல ஒரு ஐஸை சாப்பிட்டுட்டு நம்ம ஹான்னா எப்படி இருக்கோமோ அந்த மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். பாடியில் நல்ல ஒரு குளிர்ச்சித்தன்மை ஏற்படும். நம்ம ஒரு பயிற்சியும் செஞ்சுட்டு அதை ஃபீல் பண்ணி நம்ம பாடிக்குள்ளே சேவ் பண்ணணும். அப்போ தான் நம்ம ஒவ்வொரு இதை எப்படி நம்ம உணர்வு பூர்வமாக அதை பயன்படுத்துகிறோம் அப்படிங்கிறத தெரிய வரும்.
என்ன வியூவர்ஸ், இவ்வளோ நேரம் நாங்கள் செஞ்சுட்டு இருந்த கூலிங் பிராணாயாமம் பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலி வந்து இது எப்படி சொல்லணும்னா, என்னோட உடம்பே ரொம்ப ஹீட்டான உடம்பு தான். இந்த பிராணாயாமம் செய்யும் போது சார் சொன்ன மாதிரி என் லிப் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு என் உடம்புல ஹீட் இருந்திருக்கு. இதை செய்யும் போது எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ரிலாக்ஸிங்காக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன மாதிரி நிறைய பேருக்கு ஹீட் பாடி இருக்கும். ஸோ இந்த பிராணாயாமத்தை நீங்கள் கண்டினியூஸாக செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு நம்ம குளிர்ச்சியாக வச்சுக்கலாம்.
மேம் சொன்ன மாதிரி இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ந்து வீட்டில் பண்ணிட்டு வந்தாவே போதும், உங்கள் உடம்பை எப்பயுமே குளிர்ச்சியாக வச்சுக்கலாம்.
உடம்பு மட்டும் இல்லைங்க, மனசு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு மட்டும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பத்தாது இல்லையா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வீடியோ மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க.
இதே மாதிரி அடுத்து இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குறேன். அது வரைக்கும் கவிதா, நன்றி.
பாஷா, நன்றி.
என்னுடைய எக்ஸசைஸ் வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே மாதிரி கவிதா மேமுடைய யோகா மற்றும் வர்மா இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டால் இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.